நூருல் ஹுதா ஜுமா மஸ்ஜிதின் இமாம் மௌலவி அல் ஹாஃபில் SK Abdullah Altafi அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الرحمن فاسأل به خبيرا. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து நமது உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் பாக்கியம் நிறைந்த குடும்பத்தார்கள், தோழர்கள், சாலைஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணையும் கிருபையும் பேரருளும் பேருபகாரமும் என்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அருமையானவர்களே, ஒரு மணிக்கு முன்னாடி ஆன்மீக மாநாட்டிலே இறை சிந்தனையில் நாம் எல்லாம் மூழ்கி இருந்தோம். ஒரு மணிக்கு மேலே தாண்டிருச்சுன்னா இறை சிந்தனை தான், ஆனால் அது வேற இறை சிந்தனையாக மாறிடும். நமக்கெல்லாம் இப்ப சிந்தனையில் ஓடக்கூடிய செய்தி, இந்த அஜர்த்து வேற வாட்ட சாட்டமா இருக்கிறாரு, எவ்வளோ நேரம் பேச போறாருன்னு தெரியலையே, வயிறு வேற குத்துபா ஓதிக்கிட்டு இருக்கு என்ற ஒரு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்குது. நான் சிறப்புரை ஆற்றுவதற்காக வரவில்லை, வாழ்த்துரை வழங்குவதற்காக வரவில்லை, பெரியோர்களுடைய துவாவிற்காக வந்தேன். அழைக்கப்பட்டதின் பேரில் ஒரு சில வார்த்தைகள், அதிகப்படியாக 10 நிமிடத்திற்கு மேலாக என் வார்த்தை தாண்டாது என்ற வாக்குறுதியோடு இனிப்பான செய்தியோடு என் வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன்.
அருமையான தாய்மார்களே, சகோதரர்களே, அஜ்மீரிலே மறைந்து வாழக்கூடிய ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொடர்ந்து வலிமார்களுடைய நினைவு பெருவிழா மிக அழகான முறையிலே இதை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வல்லோன் அல்லாஹு இந்த நிகழ்வுக்காக உடலாலும் உழைப்பாலும் பொருளாலும் உள்ளத்தாலும் பாடுபடக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று துவா செய்து கொண்டு நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் நினைவுபடுத்திட்டு நான் வார்த்தையை நிறைவு செஞ்சிடறேன். இன்றைய காலகட்டத்தில் வலிமார்களை விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் எல்லாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, அவுலியாக்கள் என்ன அல்லாஹுவா? அவர்களை ஜியாரத்து செய்ய வேண்டுமா? அவர்களை பற்றிய ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்தப்பட வேண்டுமா என்றெல்லாம் அடுக்குமுறைகளாக கேள்விகளை முன்வைக்கக்கூடிய ஒரு காலம் இது. தாய்மார்களே, உங்களிடத்தில் நான் அதிகமாக செய்தியை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது போன்ற கேள்விகளுக்கு நீங்கள் தடுமாறக்கூடாது. வலிமார்கள் ஏதோ வலி இல்லாமல் வேலை இல்லாமல் ஏதோ போன போக்கில வந்துட்டு ஊர்ல வந்து தங்கினவர்கள் அல்ல. வலிமார்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு இணங்க வழி நடந்து வந்தவர்கள். அல்லாஹ்வுடைய சொல்லை நபிமார்கள் எப்படி கேட்டார்களோ அது போல நபிமார்களுடைய சொல்லை கேட்டவர்கள் வலிமார்கள். ஆக எல்லாமே அல்லாஹ்வைத்தான் போய் சாரும். நான் அடிக்கடி பயான்களில் ஒரு விஷயத்தை பதிவு செய்வேன். 1 லட்சம் அல்ல, 1 கோடி அல்ல, எத்தனை கோடி வலிமார்கள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு நபிக்கு ஈடாக முடியாது. எத்தனை லட்சம் கோடி நபிமார்கள் ஒன்று சேர்ந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வாக முடியாது. அல்லாஹ் அல்லாஹுதான், நபி நபிமார்கள் தான், வலி வலிதான். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கை வலிமார்களை இறை நேசர்களாகத்தான் பார்க்கிறோமே ஒழிய நாங்கள் என்றைக்கும் அவர்களை அல்லாஹ்வாக ஆக்கியது கிடையாது. அல்லாஹுவைத்தான் நாம் ரப்பாக ஆக்கி கொண்டிருக்கிறோம், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த அல்லாஹுவை அறிமுகப்படுத்தியவர்கள் அண்ணலார், அண்ணலாருடைய பாதையை உலகத்திலே கொண்டு வந்து சேர்த்தவர்கள் வலிமார்கள். அதை விளங்க வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன ஹதீஸ பூரா லேப்டாப்ல சேவ் பண்ணிட்டு போனாங்க.
ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கையில ஆண்ட்ராய்டு போன் இருந்துச்சா? இன்றைக்கு கையிலே பெருமானார் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபிமொழிகளையும் குர்ஆனுடைய வசனங்களையும் இன்றைக்கு ஓதுகிறோமே, எப்படி வந்தது? வலிமார்களுடைய தியாகம், அவர்களுடைய அர்ப்பணிப்பு தான் இன்றைக்கு நாம் இஸ்லாத்திலே தழுவிக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக அஜ்மீரிலே மறைந்து வாழக்கூடிய ஹாஜா நாயகம் அவர்கள் இந்த இந்தியாவிற்கு வந்தார்களே, ஏதோ சுத்தி பார்க்கிறதுக்காக வந்து வாழ்ந்து அடங்கப்பட்டவர்கள் அல்ல. நான் இந்த செய்தியோடு முடிச்சுக் கொள்கிறேன். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. ரசூலுல்லாவுடைய தர்பாருக்கு போறாங்க. ரசூலுல்லாவுடைய தர்பாருக்கு எங்க பள்ளி நிர்வாகி பீர் முகமது ஹாஜியார் அவர்கள், நான் பணி செய்யக்கூடிய பள்ளிவாசனுடைய நிர்வாகி, பள்ளி அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்பாருக்கு ஹாஜா நாயகம் போகிறார்கள். சலாம் சொல்லுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ். பெருமானாருடைய கபரிலிருந்து பதில் வருகிறது, வ அலைக்கும் சலாம் யா சுல்தானுல் அவுலியா வல் ஹிந்த். நம்ம இன்னைக்கு போய் ரசூலுல்லாஹ்ட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்றோம். ஆனா ரசூலுல்லாஹ்ட்ட பதில் வரக்கூடிய அளவுக்கு உண்டான தகுதி நம்மள்ட்ட இருக்க அல்லாஹ் தான் அறிஞ்சவன். அருமையானவர்களே, இங்கு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு சொந்த ஊர் என்று ஒன்று இருக்கும். சொந்த ஊரு எனக்கு கோயம்புத்தூருங்க, எனக்கு மதுரைங்க, எனக்கு திருநெல்வேலிங்க அப்படின்போம். மெட்ராஸ்க்கு ஏன்பா வந்த? தொழிலுக்காக வந்தேன், பொழப்புக்காக வந்தேன், வியாபார சூடு பிடிச்சது, வீடு வாங்கினேன், கடை வாங்கினேன், அப்படியே நான் இங்கே செட்டில் ஆயிட்டேன். சொந்த ஊரிலிருந்து இந்த ஊருக்கு ஒரு தேவைக்காக வந்து நம்முடைய தேவை பூர்த்தியாகிறதுக்காக வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா வலிமார்கள் அப்படி அல்ல. இந்தியாவிற்கு வந்ததற்கு காரணத்தை நான் சொல்லுகிறேன். பெருமானாருடைய தர்பாரில் அஜ்மீரிலே மறைந்து வாழக்கூடிய ஹாஜா நாயகம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபோது வ அலைக்கும் சலாம் யா சுல்தானுல் அவுலியா வல் ஹிந்த் அப்படின்னாங்க. ஹாஜா நாயகம் வ அலைக்கும் சலாம் அர்த்தம் விளங்குது. சுல்தானுல் அவுலியா, அவுலியாக்களின் அரசர் என்று அதற்கு அர்த்தம். ஆனா வல் ஹிந்த் என்று ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையில வருது, இதுக்கு என்ன அர்த்தம்? பெருமானார் வல் ஹிந்தின் எதற்காக சொன்னார்கள், ஏன் சொன்னார்கள், இதற்கு அர்த்தம் என்ன? பெருமானார் ரவுலாவுக்கு முன்னாடி இருந்து தவம் கிடந்து நோன்பிருந்து துவாவை கேட்டு அந்த ஹிந்துக்குண்டான காரணத்தை அறிய விரும்பினார்கள். பெருமானார் அவர்கள் அறிவித்துக் கொடுத்தார்கள், வல் ஹிந்த் என்பது இந்தியாவிற்கு நீங்கள் சென்று தீன் பணியாற்றுங்கள்.
இந்தியாவிற்கு சென்று உங்களுடைய தீன் பணியை ஆற்றுங்கள் என்ற ஒரு சூசகமான வார்த்தையை தான் சுல்தான் அல் அவுலியா வல் ஹிந்துன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் ஹாஜா நாயகம் அவர்கள் இந்தியாவிற்கு வருகை தந்தார்கள், தீன் பணி ஆற்றினார்கள். லட்சோப லட்ச மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை தழுவதற்கு காரணமானார்கள். இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் அல்லாத மாற்று மத சமுதாய மக்களும் இன்றைக்கு வரிசை கட்டி கொண்டு அவருடைய தர்பாருக்கு முன்னால் ஆஜராகிறார்கள் என்றால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வேலை வெட்டி இல்லாம வந்தவர்கள் அல்ல வலிமார்கள். லட்சியத்தோடு பெருமானார் ஆற்றிய பணியை தொடர்ந்து உலகமெல்லாம் பரவச் செய்தவர்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் 3 தடவை ஹாஜா நாயகத்துடைய தர்பாருக்கு போறதுக்கு நான் முயற்சி செய்து அல்லாஹ் அந்த நசீபை தந்தான். அங்க போய் பார்க்கக்கூடிய காட்சியை பார்த்தா நீங்கெல்லாம் போகணும், நியத்து வைங்க, அல்லாஹு தஆலா நசீபை தரணும். இரவு கூட பகலாக இருக்கிறது.